Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அடினியம்ங்க. இப்போ கொஞ்ச நாள் நமக்கு வெயிலாக இருந்ததுங்காட்டி நல்லா பூத்துட்டு இருந்ததுங்க. நம்ம கொஞ்சம் ஒர்க் இருந்ததுனால நம்ம இதை எடுக்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அப்படி இருந்துமே இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பூத்துட்ருக்கிறத பார்த்துருக்கலாம். ஆனால் நல்லா மழையாக இருக்குதுங்க. அதுக்குள்ளே எல்லாம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சதுங்க. எல்லாம் பாருங்கள், அதுக்குள்ளே எவ்வளோ புல் வந்துருச்சுங்க. அதையும் இன்னும் ஒன்று காட்டுறேன். இதுக்கு முன்னாடி க்ளீன் பண்ண முடியாமல் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பிளட் ரெட்டுங்க. சரியாக ப்ளூம் ஆகலை. பாருங்கள், கலர் பாருங்கள் எவ்வளோ ரெட்டாக இருக்குது. ஃபுல் ஃபினிஷிங்கில் சூப்பர் பூத்துருந்தா அவ்வளோ அழகாக இருக்கும். ஃப்யூஸ் ஆகிருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா மழையாக இருக்குது. எல்லாம் இது போல் தாங்க ஒரு 2-3 வாட்டி நல்லா வெயில் அடிக்குதுன்னு சொல்லி மொட்டுக்களோடு எடுத்துகிட்டு வர்றது. தெரியலையா, க்ளவுடியாக இருக்குது. மொட்டுக்களோடு வர்றதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கொஞ்சம் மழை வந்தோடனே இது போல் ஆகிடுது. சரிங்களா? இப்போ இந்த இடத்துல பார்க்கலாம். இது வந்து நல்ல ஒரு ரெட்டுங்க. அவுட்டரில் எப்படி இருக்குது பாருங்கள், வைப்ரேட் மாதிரி இருக்குது இல்லையா? அது உள்ளே இருந்து உள்ளே சாண்டில் கலர் ஒயிட்டாக தெரியுது. ஒரு லைட் எல்லோ சாண்டலாக இருக்குது. இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருந்ததுக்குங்க. இது மொதல் நாள் அன்னைக்கு பூத்துருக்குது. இது இன்றைக்கி பூத்துருக்குது. கலர் பாருங்கள், செம்மையாக இருக்குது. இப்போ நமக்கு க்ளவுடியாக இருக்கிறதுனால வெளிச்சம் வந்து சப்போர்ட் பண்ணலை. ஆனால் நேரில் வந்து அவ்வளோ பிரைட்டாக இருக்குதுங்க. அப்புறம் இவங்க ஒரு பியூட்டி பாருங்கள். வாவ், சூப்பர், என்னம்மா இருக்குது பாருங்கள் கலரு. ஆனால் இதுக்கு முன்னாடி பூத்துருந்ததெல்லாம் நான் எடுக்க முடியாமல் போயிடுச்சுங்க. செம்ம கலராக இருந்துச்சு. இது பாருங்கள், இவங்க ஒரு பியூட்டி, ஒரு க்ரீமியான ஒரு எல்லோ, அதில் வந்து பிங்க் கலர் இருக்கும். அடுத்து ஒரு மொட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இதில் இதெல்லாம் தனியாக எடுத்து வச்சது பாருங்கள். புல்லே காஞ்சி போயிடுச்சு ஃபுல்லாக. இது போல் ஹைட்டுக்கு வரைக்கும் வளர்ந்துருந்தது. அதெல்லாம் தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சது. இப்போ அவங்க பாருங்கள் புசு புசுன்னு வந்துருக்குது. ஏன்னா நான் மாட்டுச்சாணம் உரம் மட்டும்தான் போடுறது, வேறு எதுவுமே போடுறது இல்லைங்க. இந்த பாருங்கள், இது ஒரு பியூட்டி ஸ்ட்ரக்சரு. இப்படி சுருண்டு இப்படி வந்திருக்கு பாருங்கள் இது. ஆனால் சிங்கிள் பெட்டல் தான், பிங்க் அண்ட் பிங்க்லேயே இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைனுக்காகவே நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுருங்க இதெல்லாம். இதெல்லாம் நம்ம ஆளோடைய ஆசையெல்லாம் பார்த்து முடித்த உடனே நம்ம என்ன பண்ணுறோம், இதெல்லாம் வந்து நமக்கு சில சேல் இதெல்லாம் கொடுத்துட்றது. நம்ம வச்சு வளர்த்துனதில் சில பிளான்ஸ் எல்லாம் சேல் கொடுத்துட்றது. அப்புறம் இவங்க ஒரு பியூட்டி பாருங்கள். இவங்க இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. இது முன்னாடி ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி இந்த இவங்க 2 பேரும் இன்றைக்கி பூத்துருக்குறாங்க. இங்கே பாருங்கள், கலர் எப்படி இருக்குதுல்ல, அழகாக இருக்குது. இன்னும் ஃபுல் ப்ளூம் வரல. அப்புறம் இதெல்லாம் போயிடுச்சுங்களா. அப்புறம் இந்த அழகி பாருங்கள், சரியாகவே ஃபினிஷிங் இல்லை. வா, இவங்க பாருங்கள், செம்மையான ஒரு colour, sandal with maroon red. இங்கே ஒன்று இருக்குது.
அப்புறம் இவங்க சிங்கிள் பெட்டல் சொன்ன ஒயிட்டாக வருங்க. இப்போ பார்த்தா லைட்டாக பேபி பிங்காக இருக்குதுங்க. பியூர் ஒயிட்டாக இருக்கும். இந்த இடத்துல மட்டும் ரெட்டு மட்டும் கோடு போட்ட மாதிரி இருக்கும். இப்போ லைட் பிங்க்கு சேர்ந்து வந்திருக்குது. அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். ஒயிட்டில் நாமம் போட்ட மாதிரி இருக்கும் இந்த ரெட்டு. இப்போ பிங்காக இருக்குது, லைட் ஷேடாக இருக்குது. இங்கே பாருங்கள், இப்படி வந்திருக்குது. அப்புறம் இவங்க ஏரோ பெட்டலுங்க, எல்லோவில் ஃப்யூஸ் ஆகிடுச்சு. இதுக்கு முன்னாடி ஒரு பூ பூத்து இருந்தது பாருங்கள், நான் எடுக்க முடியல. அப்போ இந்த பூ பூத்து அதிலே விழுந்துருச்சு, எடுக்க முடியல. இதுபோல் நிறைய கலெக்ஷன்ஸு நம்ம பூ எடுக்க முடியாமல் போயிடுச்சு. இவங்க பாருங்கள், ஒயிட் நல்ல அடுக்கு, இதுவும் போயிடுச்சு, எடுக்க முடியலையா. இப்போ இவங்க பாருங்கள், சேஞ்சிங் கலர் மாதிரி இருக்கும். ஒயிட்டாக வந்து அப்படியே பிங்காக மாறிடுவாங்க. டார்க் பிங்காக வரும் அடுத்தடுத்த நாளுக்கு வரும்போது. அப்புறம் இவங்க ஒரு பியூட்டி, அப்படியே ரோஸ் போலேயே இருப்பாங்க இவங்க. அந்த வர்ணிக்க, ஆனால் நிறைய வாட்டி நான் இந்த இது சொல்லியிருப்பேன். இந்த இதுவை பூ பாருங்கள், லீஃப் போல் இருக்கா ஷேப்பு, டார்க் மெரூனு தெரியலையா, டார்க் மெரூனு, நடுவில் ஒரு திலகம் போட்ட மாதிரி ஒரு லைனு, அதுலேயே அடுக்கடுக்காக ஸ்டெப்ஸ் 3 கலராக வந்திருக்கு பாருங்களேன். தெரியுதுங்களா? இப்போ இந்த இதில் நான் சொல்கிறது காட்ட நீங்கள் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. இவங்க வேறு ஒரு பியூட்டி, இவங்களும் ரோஸ் போலேயே வருவாங்க அடுக்கடுக்கடுக்காக. இவங்க ப்ளூ மாகலை, இவங்க ப்ளூ மாகலை. இது மயில் தோகை மாதிரி வருங்க. இது ஒரு சிங்கிள் இது மட்டும் பார்த்துக்கலாம். இதை பாருங்கள், இது போல் வருவாங்க. இவங்க மிஸ் இந்தியா சுவாசிக்கம் நிறைய வாட்டி பார்த்துருப்போம். கொத்து கொத்தாக பூத்து இருந்ததுங்க. இந்த பாருங்கள், இங்கே ஒரு பூ வந்திருக்கு, அழகாக இருக்குது. நம்ம அப்போல்லாம் வந்து எடுக்க முடியல. இதை சொன்னேன், நான் ஒர்க் பண்ணி போயிட்டுருக்கிறதுனால நம்ம பார்க்க முடியறதில்ல. டைம் கிடைக்கும் போது இது எடுக்கணும் எடுக்கணுன்ட்டு இருக்கிறது முடியறதில்ல. அடுத்தது இங்கே பாருங்கள், மொட்டு வருது, மழை துளி வந்தோடனே இப்படி போயிடுது. இதெல்லாம் பூ பூத்து இருந்தது, அதனால எடுக்கலை. இது போல் வருவாங்க இவங்க. ஒரு க்ரீமியான கலர் இவங்களும். அவர் பாருங்கள், இது வந்து நல்ல டார்க்கு மெரூனு, அழகாக பூத்து இருந்ததுங்க. பூ இது பார்த்திங்களா, அப்படியே வைப்ரேட் மாதிரி இருக்கும். நான் ஃபோட்டோ கூட எடுத்து வைக்கல, எடுத்து வச்சுருந்தா இன்கேஸ் ஃபஸ்ட்டு இருந்த ஃபோட்டோ இருந்ததுன்னா வேணால் அட்டாச் பண்ணுறேன். நல்லா டார்க்கு மெரூனாக இருக்கும் பாருங்கள், பிளாக்கிஷாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு கலருங்க, இது சூப்பர். இது தண்ணி இப்படி நிற்கிறதுனால தாங்க இந்த மாதிரி இலை பழுத்து போகுது, சரிங்களா. இது வந்து இண்டிகோ கிளேஸ், வெள்ளைப்பூச்சி வந்துருச்சுங்க, மாவு பூச்சி. மாவு பூச்சிக்கு நான் சொல்லுவேன், வேப்பெண்ணெய் கூட நம்ம தெளிச்சுக்கலாம். மற்ற நான் வந்து வேறு எதுவும் மருந்தெல்லாம் போடுறது இல்லைங்க. பாரு, ஃபினிஷிங்கே சரியில்லை. இங்கே பாருங்கள், மொட்டு ஃப்யூஸ் ஆகிருக்குது.
அடுத்தது ஒயிட். இது நந்தியாவட்டை மாதிரி இருக்கும். இது ஒரு டிசைனில். இது பாருங்கள், இந்த ஓரெல்லாம் சுருக்கு சுருக்கமாக வந்து இப்படி இருக்குது, கையிலே வந்துடுது. இங்கே பாருங்கள், இது ஒரு ஸ்ட்ரக்சர். அப்புறம் இது வருங்க கிரிப்சம். இவங்க மார்பிள் மாதிரி வருவாங்க, பிளேனாக வருவாங்க, டார்க் மெரூனில் நடுவில் ஒரு திலகம் போட்டால் மாதிரி வருவாங்க. இந்த பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு டிசைனாக இருக்கிறாங்க இவங்க. நிறைய பூத்து இருக்குது, க்ளவுடியாக இருக்குது. இது பாருங்கள், இதனுடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று எப்படி இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், சரி க்ளவுடியாக இருக்குது. அப்புறம் இந்த பியூட்டி பாருங்கள், இவங்க வருது பட் அழகாக இருந்துக்கும். இவங்க நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்ல, பர்பிள் கலர்லேயே வருவாங்க. ஃபஸ்ட்டு இந்த வீடியோலேயே ஃபஸ்ட்டு காமிச்சது அதே இதில் தான். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வருவாங்க. இவங்களுடைய கோடக்ஸில் வந்திருக்காங்க பாருங்கள் ஒரு பூ. இவங்க இந்த பிங்க் வந்து ஒரு மாதிரியான ஒரு பிங்காக இருக்குதுங்க. நம்ம பெயிண்ட் ப்ரெஷ்லெல்லாம் பெயிண்ட் பண்ணுறதுக்கு பண்ணுவோம் இல்லைங்க, வாட்டர் கலர் இதில், அது போல் மட்டி கலராக இருக்குது. அந்த மாதிரி பெயிண்ட்டாக, சாரி பெயிண்ட்டுன்னு வருது பாருங்கள், அந்த மாதிரி கலர் பிங்காக இருக்குது. அப்புறம் இவங்க பாருங்கள், இவங்களும் அதே மாதிரி தான். இந்த க்ளீன் பண்ணணும், இதெல்லாம் எப்படி இருக்குது. அதில் வர இது வந்து நல்லா ரெட்டு, நம்ம ஃபஸ்ட்டே பார்த்த மாதிரி இது ஒன்று இருக்குது. இவங்க ஒரு டிசைன். இவங்க வந்து பிளாக் கலராக இருப்பாங்கங்க. இந்த அவுட்டரில் இங்கே தெரியும் பார்த்தீங்களா, டார்க்காக தெரியுதா ஒன் சைடில்? இவங்க வந்து பிளாக்காக இருப்பாங்க. இதை பாருங்கள், வாவ் சூப்பர். இன்றைக்கி பூத்துருக்காங்க பாருங்கள், இவங்க தான். ஆனால் பூ வந்து அடுத்தடுத்த நாள் வரும்போது ப்ராடாகிடுவாங்க. இவங்களாம் ஒரு 2 or 3 டேஸ்க்கு மேலேயே இருக்குது. அதனால தான் இவ்வளோ பெருசாக வந்து சைடில் எப்படி பாருங்கள் வந்திருக்குது. அச்சோ எடுத்துகிட்டு நானே எடுத்துட்டேன், சரி பரவாயில்ல. இது பாருங்கள், இங்கே எப்படி வச்சிருவோம். இது வந்து வேரிகேட்டட் லீஃபில் வருது. லீஃபுக்காகவே வாங்கினேங்க இதை நான். இங்கே பாருங்கள், பூ வந்து இப்படி தான் வரும், சரிங்களா? அடுத்த பியூட்டி இது வந்து இவங்களும் ஒரு க்ரீம் கலர், சாரி இவங்களும் ஒரு க்ரீம், உள்ள கலர் டார்க்காக இருக்குதுங்க, செம்மையாக இருக்குது. சிங்கிள் பெட்டல் தான், சிங்கிள் பெட்டல் பியூட்டி. இன்னும் ஃபுல் ப்ளூம் வரலைங்க.
பார்த்தீங்கன்னா இந்த இதில் பார்க்கும்போது தெரியும் கலர், ஒரு க்ரீமியான yellow and reddish maroon colour, நல்லா இருக்குது காம்பினேஷன். அப்புறம் இவங்களும் பாருங்கள், சிங்கிள் பெட்டல் தான், நார்மலான இதுதான். ஆனால் ஸ்ட்ரக்சர்ஸ் டிசைன்ஸ்க்காகவே பாருங்கள். இது எப்படின்னா இந்த மாதிரி இருக்குது. இந்த பாருங்கள், எப்படி ஃப்ரில் கொடுத்த மாதிரி இருக்குது, எழும்புன மாதிரி இருக்குது, தெரியுதுங்களா? இப்படி இருக்குது. இது வந்து அரபிக்கம். லாஸ்ட்டு இதில் நம்ம சேல் கொடுத்துருந்தோம். எல்லாருக்குமே இப்போ திருப்பி வீடியோஸ்லேயே காமிச்சிருப்பேன். ரெண்டாவது எல்லா பூ வந்திருக்கு பாருங்கள் எப்படி இருக்குது. எல்லாருக்குமே பூத்துருக்கும். அதே சமயம் பிளான்ட்டும் நல்லா பெருசாக வளர்ந்துருக்கும். அடுத்தடுத்து மொட்டுக்கள் வச்சுட்ருக்குது. பிரான்ச்சஸ் பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள், கொத்தா. இதுலேயும் பாருங்கள் எப்படி இருக்குது, வெடிச்சு வந்திருக்குது நல்லா. இவங்க வந்து குட்டையாகவே இந்த இதில் ஷேப் வந்து இங்கே மட்டும்தான் உங்களுக்கு பெருசாக வரும். இந்த சைடில் வந்து உங்களுக்கு நிறைய பிரான்ச் பிரான்ச்சாக வந்துட்டுருக்குங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பார்க்கலாம். இந்த பியூட்டியும் baby pink, light baby pink. அதாவது எப்படின்னா ஒன் சைடில் மட்டும். இது வந்து மழையாக இருக்க வந்துட்டதுனால கலர் சரியாக பண்ண முடியல. ஆஃப் அண்ட் ஆஃபாக ஒன் சைடில் மட்டும் வந்துருக்கு பாருங்கள் பிங்க்கு. இது மட்டும் இருக்குது பார்க்கலாம். அடுத்தடுத்து வந்துட்டுருக்குது. ஒன் சைட்லேயே வருது பார்த்தீங்களா, தெரியுதா? ஆனால் இது நல்ல ஃபுல் கலர் தெரியல. அடுத்து இன்னொரு ஒரு பியூட்டி பாருங்கள். இவங்க பேபி பிங்க்கு, உள்ளர அதே பேபி பிங்க்லேயே டார்க்காக இருந்தால் எப்படி இருக்கும் அது போல் உள்ளே வந்திருக்குறாங்க. இது பிங்க் அண்ட் பிங்க்கு அடுக்கு. இப்போ இவங்க வந்து டபுள் கிரிப்ஸம், சரிங்களா? எப்படி இருக்காங்க. இன்னொரு ஒரு இது இதில் முன்னாடியே பூத்துருந்தது. அடுத்து இந்த ஒரு சிங்கிள் பெட்டல் பியூட்டி மார்பிள் மாதிரி. இது வந்து லைட்டு பேபி பிங்க் ஒயிட்டோடு சேர்ந்த மாதிரி வருவாங்கங்க. அடுத்தடுத்த நாள் போக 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 டார்க் கலராக மாறி இது போல் மார்பிள்ஸ் மாதிரி கிரெயின்ஸாக தெரியும். ஆனால் பூக்கும்போது ஒயிட்டாக வரும், லைட் கலர். அப்படியே நேரம் ஆக ஆக கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அப்படியே அடுத்தடுத்த நாள் இந்த போல் டார்க் ஆகிடுவாங்க. அடுத்து இவங்க ஒரு பியூட்டி. ஆனால் இவங்க நான் சொல்லுவேன் சுவாசிக்க மாதிரியே இருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஆனால் பட் சுவாசிக்காமல் இல்லைங்க. இது ஒரு சிங்கிள் பெட்டல் வெரைட்டிஸ் தான். நல்லா அது ஒரு பிங்க் அழகாக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது கலெக்ஷனுக்காக நம்ம வச்சுருக்குறோம் நம்ம. ஓகேங்களா? அந்த உள்ளர பாருங்களேன், கப்பு மாதிரி இருக்குது பாருங்கள் உள்ளர, தெரியுதுங்களா? அந்த இது உள்ள ரெட் கலர் இங்கே இங்கே ஒரு இதுக்கு அது ஒரு வைப்ரேட் மாதிரி. இந்த இப்போல்லாம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு லைட்டிங்ஸ்லாம் காம்பவுண்ட்லேயோ இல்லை செவுத்துலேயோ கூட வருங்க. வச்சுட்டா இன்டூ மாதிரிலாம் வரும் பாருங்கள். அந்த மாதிரி ஸ்பார்க்கல் தெரிச்சா மாதிரி வருதுங்களா பார்த்தீங்களா? இல்லை லைட் இது மாதிரி.
அடுத்து இவங்க பாருங்கள், இவங்க ஒரு அழகி. இவங்க வந்து ஃப்யூஸ் ஆகிருக்கு, சரியாக இல்லை. இதெல்லாம் முன்னாடி முன்னாடி பூத்துருக்காங்க. இதுவும் அதே மாதிரி. அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் பாருங்கள், வா விழுந்திருக்குது. நிறைய மொட்டுக்களோடு வந்து விழுந்துட்டாங்க. அடுத்து இந்த ஒரு பியூட்டி பாருங்கள், வாவ் சூப்பர் சாண்டா கிளாஸ் அழகாக இருக்கா, நல்லா பெருசாக இருக்குது, கை நிறைய இருக்குது. அடுத்ததான் இது வந்து பெல். ரொம்ப நாள் நான் சொல்லிகிட்டே இருப்பேன். இப்போ வந்து சாரி, நம்ம ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம், அதுக்கு தான் ரொம்ப நாள் சொல்லிட்டேன். ரொம்ப நாள் கழித்து பார்க்குறோம். இது முன்னாடி நிறைய வாட்டி வீடியோஸில் பார்த்துருப்போம். இதே இதில் 2 டைப்ஸு கூட வச்சுருக்கிறேன் நான் இந்த கலெக்ஷன்லேயே, இதே ஸ்ட்ரக்சரில் தாமரைப்பூ மாதிரி இருக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய கலெக்ஷனில் உள்ள அடினியம் பூக்களில் கொஞ்சம் சிலவற்றை பார்த்தீங்க. இன்னும் சில இதெல்லாம் பூக்காமல் இருக்குது. பூத்த வரைக்கும் நம்ம காமிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் Sj vershiniக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my video.